ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இவர் என்னோட நண்பர். ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட் சர்க்கிளில் பாலிசி எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஏஜென்ட் மூலமாக கொண்டு போய் பாலிசி கேட்டிருந்தோம். அப்படி கேட்கும்போது ஃபர்ஸ்ட் வழக்கமாக நீங்களாம் கேட்கும்போது என்ன கஸ்டமர் சொல்லுவாங்களோ அதே மாதிரி இவர் இவ்வளோத்துக்கு இங்கிலீஷ் டீச்சர், முடியாது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் காம்ப்ரமைஸ்க்கு அப்புறம் வந்தாங்க, பாலிசி எடுத்தோம். எடுத்ததுக்கு அப்புறம் ஏப்ரலில் ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி வந்து நம்ம அமெரிக்கன் ஆஸ்பத்திரியில் ஒரு 22,000 ரூபாய்க்கு வந்து கிளைம் வந்துச்சு. இதுக்கு முன்னாடி மற்ற கம்பெனியில் இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோன் பண்ணி ஃபாலோ பண்ணி அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அப்படி எதுவுமே இல்லை. நான் அன்னைக்கு ஊர்லேயே இல்லை, நான் போய் பேசவும் இல்லை. அவரே கொடுத்து 3 நாள் அட்மிட் பண்ணி ஏசி ரூம்ல இருந்து இருக்காங்க, அட்மிஷனே போட்டிருக்காரு அவங்க பையனுக்கு. ஸோ அதோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்றதுக்காக வந்திருக்காங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஏப்ரலில் வந்து Galaxy இன்சூரன்ஸில் பாலிசி எடுத்தேன். ஆக்சுவலி அது வரைக்கும் எனக்கு ஒரு ஐடியா இல்லை. அவர் ஜெகணேஷ் இதை சொல்லிகிட்டே இருப்பார், சரி எடுப்போம், ஏதாவது நமக்கு ஃப்யூச்சர் நம்ம டிசைட் பண்ண முடியாதுல்ல, நம்ம கையில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எடுப்போம்னு சொல்லிட்டு எடுத்தேன். அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஏப்ரல்ல இருந்து இப்போ வர கட்டிக்கிட்டு இருக்கேன். இடையில எனக்கெல்லாம் பிரேக் ஆனிச்சு, கட்ட முடியாதெல்லாம் வந்துச்சு. அப்புறம் சரி கட்டிடுவோம் எப்படியாவது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்னை அட்வைஸ் பண்ணார். கட்டி லாஸ்ட் மந்த் என் பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு இங்கே நம்ம செக்ரட்டரி அமெரிக்கன் ஆஸ்பத்திரியில் கூப்பிட்டு போயிருந்தேன். அப்போ அட்மிட் பண்ணணும் அப்படின்ட்டாங்க சொர்ணமஹாலில். அப்போ அட்மிட் பண்ணேன். கிட்டத்தட்ட 3 nights 4 days ஆகிடுச்சு, 4 days. அப்போ வந்து நான் முதல்ல வந்து அமௌண்ட்டு கட்டலை. ஆக்சுவலி Galaxy இருக்கான்னு கேட்டால் இருக்குது அப்படின்னாங்க. அப்போ நான் உடனே இது பண்ணேன். அப்போ நம்ம எதுவும் கட்ட வேண்டி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு ஒரு பயமும் இருந்துச்சு. நான் கொஞ்சம் அமௌண்ட் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். கிட்டத்தட்ட எனக்கு அடுத்த நாள் கால் வந்துச்சு. நான் வந்து இந்த இன்னைக்கு வந்து 8000 பாஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நானுமே ஒரு ஹோப்போட இந்த மாதிரி சின்ன ரூமு, சின்ன பையங்கிறதுனால ஒரு ஏசி ரூமு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன். லக்ஸூரியஸ் தான் எடுத்தேன், எப்படியும் கிடச்சிரும்னு. அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட ரெண்டாவது நாளே எனக்கு ஃபுல்லாகவே வந்துட்டு, சார் வந்துடும் சார் கவலைப்படாதீங்க அப்படின்னாங்க. இதில் என்ன ஒரு முக்கியமான இதுன்னா, எங்கள் வீட்டில் வந்து டிஸ்கரேஜ் பண்ணாங்க. எங்கள் மச்சான் இல்லை, அது எப்படி கிடைக்கும், ஸ்டே பண்ணால் கிடைக்காது அப்படி இப்படின்னாங்க. ஆனால் அது எனக்கு எல்லாமே கிடச்சிட்டு நான் ஓபி தான் போடணும்னு நினச்சாது போட முடியல, அடுத்த வருஷம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இதில் என்னென்னா, இது கிளைமும் ஒரு ரூபா கூட நான் கொடுக்கல. உண்மையாக சொல்கிறேன், நான் வந்து பொய் சொல்லலை. ஆக்சுவலி அன்றைக்கி மூணாவது நாள் வெளியே வரும்போது நான் ஒரு ரூபா கூட கொடுக்கல. வெளியே வந்துட்டு வந்தோன்னே எனக்கு 3 நாள் கழிச்சு கால் பண்ணாங்க, என் பையனுக்கு உடம்பு பரவாயில்லையா, சென்னையிலேருந்து இது Galaxy team, சரியாயிட்டுன்னேன். இன்னொன்று என்ன சொன்னாங்கன்னா, வேற எங்கேயும் நீங்கள் போனீங்கன்னா, சரியான பிறகு எங்கேயும் போனீங்கன்னா அங்கே உள்ள பிள்ளைங்க எனக்கு அனுப்பி விடுங்க அப்படின்னாங்க. அதையும் நான் கிளைம் பண்ணி தரோம் அப்படின்னாங்க. அது ப்ராசஸ் ஆகுது. Thank you.
அவங்க வீட்டில் வந்து எல்லாருமே கவர்மெண்ட் எம்ப்ளாயி, டீச்சர், போலீஸ் அப்படி டிபார்ட்மெண்ட் இருந்தவங்க கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. நான் எனக்கு ஃபோன் பண்ணி இங்கே எப்படியாவது சொல்லிருங்க, குறைச்சி பேசுங்க அப்படின்ட்டு. நான் அப்பெல்லாம் இல்லை, ஆட்டோமேட்டிக்காக நடந்துரும் அப்படின்னா நான் அன்னைக்கு ஊர்லேயே இல்லை, ஆனால் ஆட்டோமேட்டிக்காக நடந்தது. அதை பார்த்து அவரே வந்து ஒர்க் பண்ண வந்திருக்காரு. இப்போ இனிமேல் IC 38 exam எழுதி நம்மகிட்ட ஏஜென்ட்டாக ஜாயின் பண்றாங்க. நம்மளோட கஸ்டமரே நம்ம.